3 இன்ச், 1.5 இன்ச் மைனஸ் பண்ணிட்டு இப்படி கிராஸா வந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த கேப் இருக்கு பாத்தீங்களா, இந்த கேப்பா வந்து நமக்கு 1.5 இன்ச் இருக்கணும். ஓகேவா? எல்லாத்துக்கும் 1.5 இன்ச் தான் வருமான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் 1.5 இன்ச் வராது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து இந்த 1.5 இன்ச் வரும். ஓகேங்களா? மீடியமா எல்லாத்துக்கும் காமனா எடுக்கிற அளவு வந்து இந்த 1.5 இன்ச். ஓகேங்களா? இப்போ இதுதான் வந்து நமக்கு ஃப்ரண்ட் பீஸு. நான் இன்னொரு தடவை வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃப்ரண்ட் பீஸு நேர்கிட்டீங்களா நம்ம பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்கிற மெட்டீரியல்ல தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ண போறோம். அதில் என்ன அளவுகள் எடுத்திருக்கோம்னா ஹைட்டு வந்து 12.5 இன்ச்சு, பாடி சுற்றளவு வந்து 9.5, அது வந்து தையலோட சேர்த்தே சொல்லிட்டு. ஓகேங்களா? 12.5 ஹைட் எடுத்துட்டு 9 இன்ச்சு வச்சு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து மார்க் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்கோட அகலம் 2.5, ஷோல்டரோட அகலம் வந்து 3 இன்ச்சு. அப்ப ஆம்கோலோட அகலம் 5.5 இன்ச்சு. ஆம்கோலோட இறக்கம் பேக்கை விட ஃப்ரண்ட்ல வந்து 1/2 இன்ச்சு நமக்கு சேர்த்து வருது 6.25. கார்னர்லயுமே நம்ம 1.25 இன்ச்சு தான் வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம இங்க டாட் பிடிக்கிறப்ப இதுக்கு 1/2 இன்ச் இதுக்கு 1/2 இன்ச்சு போக நமக்கு 6.75 வரணும். இதை நீங்க கம்மியா எடுத்துட்டீங்கன்னா நமக்கு 6.75 வராது. அந்த ரீசன்னால நம்ம என்ன கீழே இறக்கி வந்து 1/2 இன்ச் இறக்கி போட்டுருவோம். ஓகேங்களா? அப்ப ஆம்கோலோட இறக்கம் பேக்ல ஃப்ரண்ட்ல வந்து 1/2 இன்ச்சு கீழே இறக்கிருங்க. ஓகேங்களா? முக்கியமா நான் பார்க்க வேண்டியது இந்த ஹைட்டு தான். இந்த ஹைட்டு 12.5 இன்ச்சு தையலோட சேர்த்து. இப்ப இந்த தையலுக்கு வந்து நம்ம டாட் வைக்கிறதுக்கு நம்ம அளவு எடுக்கணும். இந்த அளவு பாத்தீங்கன்னா 3 இன்ச்சு. இந்த அளவு பாத்தீங்கன்னா 3 இன்ச்சு. இந்த ஹைட்ல வந்து 12.5ல இருந்து 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணி 11 இன்ச்சு நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஒரு மார்க் பண்ணிருக்கோம். இந்த மார்க் பண்ண இடத்துல இருந்து 3 இன்ச்சு வந்து இந்த 12.5 இன்ச்சுல வந்து மார்க் பண்ணிக்கணும். இந்த 12.5 இன்ச்சு மார்க் பண்ணதுல இந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணதுல இருந்து இங்க வந்து நம்ம 2 இன்ச்சு மார்க் பண்ணிருக்கோம். இந்த 2 இன்ச்சுல மார்க்ல பாத்தீங்கன்னா சென்டர் பாத்தீங்கன்னா 1 இன்ச்சு. இந்த 1 இன்ச்சுல இருந்து இந்த ஹைட் பாத்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு. ஓகேங்களா? இந்த 2.5 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு அப்புறம் இந்த நம்ம டாட் வந்து நெஞ்சு பட்டிக்கிட்டையும் ஆம்கோல் கிட்டையும் ஒரு டாட் வரும். அந்த டாட் பாத்தீங்கன்னா இந்த கேப் வந்து 1.5 இன்ச்சுல இருக்கணும். ஓகேங்களா? இந்த 1.5 1.5 இன்ச்சுல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த டாட் வந்து கரெக்டா உங்களுக்கு வந்து நல்லா சேஃபா நல்லா இருக்கும். ஓகேங்களா? இப்ப இதை நம்ம கட்டிங் போட்டுறலாம். இதுக்குமே வந்து ஃப்ரண்ட் நீங்க என்ன பண்ணணும், 1/2 இன்ச் முன்னாடி விட்டு தான், அதாவது 1/4 இன்ச் முன்னாடி விட்டு தான் கட்டிங் போடணும். ஏன்னா கிராஸ் பீஸ் வச்சு தைக்கணும் இல்லையா, அதனால. ஓகே, எப்படி கட்டிங் போடுறதுன்னு பாத்துக்கோங்க.
இதை கட்டிங் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மெயினா நம்ம இது பண்றது சேம், எங்கெங்க நம்ம டாட் பிடிக்க போறோமோ அங்கெல்லாம் நீங்க என்ன பண்ணிடுங்க, மறக்காம வந்து நாச் போட்டுருங்க. ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, இதுக்கு மட்டும் நாச் போட வேண்டாம். ஏன்னா இங்க நம்ம ஸ்டிச்சிங் பண்றப்ப இது வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், அதனால இங்க மட்டும் நாச் போட வேண்டாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம டாட் வந்து மாறி போயிடக்கூடாது இல்லையா, அதனால வந்து நீங்க என்ன பண்ணிடுங்க, இந்த 2 இன்ச்ல மார்க் பண்ணிருக்கோம்ல அதுவும் இந்த 1.5 இன்ச்சு கேப்ல இங்க ஒரு மார்க் பண்ணிருக்கோம்ல இங்கேயும் ரெண்டு பக்கம் மட்டும் வந்து நீடிலால வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இடுப்பு பட்டி எடுக்கணும். இடுப்பு இதை வந்து எல்லாமே வரைஞ்சிட்டீங்க அப்படின்னா சிம்பிள் கொடுங்க, நம்ம நெக்ஸ்ட் வந்து போயிடலாம். கிளாஸ் வேகமா போகுதுன்னு நினைக்காதீங்க, நம்ம ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, அதனால டக்கு டக்குன்னு நம்ம கிளாஸ் போயிட்டுருவோம். ஓகேவா? அடுத்து ஓகேனா சொல்லுங்க, நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம போயிடலாம். தம் சிம்பிள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் போயிடலாம். தம் சிம்பிள் ஓகேனா அனுப்புங்க. எப்படி வந்து இடுப்பு பட்டி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். போயிடலாமா? ஓகே. இப்ப நம்ம பேக் பீஸ் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன்.